கண்ணுதல் கையல் முருகன் வெண்ணுண்ட மான்மார்கள் கண்ணுதல் கையல் முருகன் வெண்ணுண்ட மான்மார்கள் கொள்வதாகினான் கண்ணன் கொள்வதாகினான் வேடிக்கையாக கண்ணன் கொள்வதாகினான். அழகு பூஜைகள் பண்ண அழகு பூஜைகள் பண்ண கொள்வதாகினான் பெருமாள் அன்பை கொள்வதாகினான் அன்பை கொள்வதாகினான் வேடிக்கையாக அன்பை கொள்வதாகினான். அப்படி இருந்தாலும் என்னுடைய பெயர் முருகப்பெருமான்.
அப்படி முருகப்பெருமான் ஏ
முருகப்பெருமானாக இருந்தாலும் ஒரு மனிதனாக பிறக்க வேண்டும். மனிதனாகவும் சரி கடவுளாக இருந்தாலும் சரி ஒரு ஆண் பெண் இதுவரை இல்லாம ஒரு உயிரினமாகப்பட்டது இந்த உலகத்திலே தோன்றாலாம்.
ஏ ஆமா ஏ ஆமா.
அப்போது என்னை படித்தவர்கள் யார் யார் தெரியுமா?
ஏ யாரு?
வட சொல்றேன். அப்படி இருந்தாலும் என்னை இந்த உலகத்துக்கு அர்ப்பணம் செய்தவர்கள் ஆதியந்தம் என்று சொல்லக்கூடிய மனிதனாகவும் சரி இறைவனாகவும் சரி பிறந்தா இரண்டு கண்களால் பிறப்பார்களா படிப்பார்களா?
அப்படி ஏ ஏ யாரு? ஏ சரி. ஆ ஆமா.
அப்பேற்பட்ட இரண்டு கண்களுக்கெல்லாம் ஒப்பானவர், ஆதியும் அந்தம் இல்லாமல் பிறப்பும் மூப்பும் இல்லாதவர், கைலாசநாதர், வெள்ளிங்கிரி வாசர், பதினோ பதினோரு முகங்கள் படித்த இரண்டாயிரத்தி பதினோரு நேத்திரம் படித்த அந்த பரம கடவுளால் உட்படம் செய்து சக்தியால் ஞானப்பால் ஊட்டி வளர்க்கப்பட்டவர் இந்த முருகப்பெருமான்.
ஏ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இரண்டு ஆ பதினோரு நேத்திரங்கள். ஆ ஆ ஆ எல்லாருக்கும் நல்லா தான் படிக்கிறீங்க.
ஆ
எங்க அண்ணன் ஸ்ரீகாந்த் அண்ணனுக்கு மட்டும் ஒன்று எட்டு லைட்டு ஒன்று குட்டி லைட்டா படிச்சுட்டு
அவ படைப்பு என்ப அவதாரம் தான்.
ஆ
இந்த பிறவில என்னென்ன தவறு செய்கிறாயோ அடுத்த பிறவில அப்படிதான் பிறக்கணும்.
ஆ அந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏத்த பலன்.
இப்படிதான் அவர்தான்.
ஆ ஆ ஆமா.
அப்படி ஆதி முன்னாலே அசுரர்களாகப்பட்டவர்கள் தேவர்களை அடித்து உதித்து துன்புறுத்தி செய்யக்கூடிய நேரத்திலே எந்த தேவராலும் அடக்க முடியவில்லையா?
ஆ ஆ ஆமா. அப்படி ஆ ஆ
அப்படி அடக்க முடியாத நேரம் பார்த்தார் பரமேஸ்வராகப்பட்டவர், இந்த அரக்கர்களை கொட்டத்தை அடக்க வேண்டும், ஆனால் சில காலம் பொறுத்திருக்க வேண்டும், அப்படி பொறுத்திருக்க வேண்டும் என்று சொல்லி பரமேஸ்வராகப்பட்டவர் பல்லாயிரம் ஆண்டு காலம் பொறுமை பொறுமை என்று சொல்லி மாபெரும் தியானத்தில் அமர்கிற நேரம் திடீரென்று ஒரு நாள் அவர் கண்ணாகப்பட்டது திறக்க, அந்த கண் திறந்த உடனே நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஆனால் ஏ என்ன கூச்சலுங்க? ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ திரைக்கு. ஆ எப்படி?
பாட்ட சொல்றேன். சங்கரன் கட்டியிருக்க சங்கரன் கட்டியிருக்க பாலனாய் நான் பிறந்து ஞான பாலுகளை உண்டு தன்னை தொழுவதாகினான் நிமியமாக தன்னை தொழுவதாகினான். அப்படி இருந்தவுடனே பரமேஸ்வராகப்பட்டவர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்தாரா?
ஏ ஆ திறந்தார்.
மூன்றாவது கண்ணை திறக்கிற நேரம் அப்படி அவர் மூன்றாவது கண்ணிலிருந்து ஆறு பொறியாகப்பட்டது.
ஆ ஆ ஆமா.
நேராக இருந்த சரவண பொய்களை விட அந்த சரவண பொய்கையிலே ஆறு குளம், ஆறு குளத்திலும் ஒவ்வொரு குளத்திலும் ஒவ்வொரு தாமரை.
ஆ விழ. ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்படி ஒவ்வொரு தாமரை மேலும் ஒவ்வொரு உருவமாக ஆறு உருவத்தோடு பிறந்தேன்.
ஆ ஆ ஆறு உருவமாக பிறந்தாய்.
அப்படி ஆறு உருவத்தோடு பிறந்த உடனே என்னை வளர்ப்பதற்காக கார்த்திகை பெண்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு கார்த்திகை பெண்கள் என்னை தூக்கி வளர்த்தாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆமா.
அந்த கார்த்திகை பெண்கள் வளர்த்ததுனாலதான் கார்த்திகை என்று எனக்கு இன்னொரு பேர்.
ஆ கார்த்திகேயன் என்ற மற்றொரு மாற்று பெயர்.
ஏய், எந்தெந்த கார்த்திக் பெண்ணு தெரியுமா?
அப்படி
யார் யாரு?
மோட்டுப்பட்டி ஒரு கார்த்திக் பெண்ணு, வாணிம்பள்ளி ஒரு கார்த்திக் பெண்ணு, ஆ, அங்க ஒன்று.
மோட்டு பேட்டி, வாணிபேடி ஒண்ணு, அங்க ராம்நகர்லயும் ஒண்ணு இருக்கு.
அப்படி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதையால் கார்த்திகை என்று ஒரு பேர்.
ஆ ஆமா.
அப்படி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு உமையம்மை என்று சொல்லக்கூடிய சக்தியிடம் ஞானப்பால் உண்ட உடனே சக்தியாகப்பட்டவர் ஓடி வந்து என்னை அழைத்தால், அழைத்த உடனே இந்த ஆறு உருவமாக இருந்தது ஓர் உருவமாக ஆறு பனி ஆறு கர சிரம் பனிரெண்டு கரத்தோடு வேகமாக புண்ணியமாக தோற்றமளித்தேன்.
ஏ ஏ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. கரத்தோடு. ஆ ஆ ஆமா.
அப்பொழுது பார்க்கிற நேரம் இப்போது நம் மகனுக்கு அசுரர்களை கொல்லுவதற்கான திறமையும் வல்லமையும் வந்துவிட்டது என்று சொல்லி பார்த்தார் பரமேஸ்வரம் பார்வதி அம்மையாரும் என்ன பண்ணாங்க?
ஏ ஆ ஆ ஆமா வந்து விட்டது. ஆ ஆ என்ன பண்ணாங்க?
தன்னுடைய உருவமாகிய சக்தியே சக்தி வேலாக கொண்டானா சக்தி.
ஆ ஆமா.
தன்னுடைய உருவத்தையே தன்னையே வேலாக மாற்றினாராம்.
ஆ ஒரு உருவத்தை மொத்தமும் ஆ செய்து ஆ தனித்து
சிக்கலிலே வேல் வாங்கி திரு செந்தூரிலே சம்மாரம் செய்து பழமுதிர் சோலையிலே என்னுடைய கோபத்தை தனி தேவ இந்திரனுடைய மகளான தேவயானையை மணந்து
ஆ ஏறு மயில் ஏறி
அப்படி தேவ இந்திரனின் மகனை மணந்து சிறப்போடு வள்ளியை திருமணம் புரிந்து இன்றைய தினத்திலே எங்க இருக்கிறோம்?
ஆ புரிந்து ஆ எங்க ஏன் பழைய
பழைய இல்ல பணம் இல்ல. அது எங்க அப்பா கிட்ட வாங்க. அப்ப கூட சின்ன வயசு வயசுல அஞ்செழுத்து என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சரம் எங்க அப்பா பஞ்சாட்சரம் சடாட்சரம் ஆறு எழுத்து சரவண பவன் என்று சொல்லக்கூடிய ஆறு எழுத்து எங்க அப்பவே எழுது பெருசா என் அப்பது பெருசான்னு சண்டை எங்களுக்கு.
ஆ ஆ அவர் பஞ்சாட்சரம் அஞ்சு எழுத்து ஆறு எழுத்து ஆ உனது பெருசு உனது பெருசா இருந்துக்குது ஆட்டுங்குது.
அப்படி அப்படி இல்லடா, அப்படி காட்டாத, அப்படி வேற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி அட பப்புனு எல்லாரும் இப்படி காட்டினாதான் சிரிக்கிறாங்கன்றாங்க.
நான் கையில் இருக்கிறதே யார் பார்க்க போறாங்க? ஆ ஆ
நீங்க காட்டி சிரிச்சிடுறாங்க. நான் அதுக்கான விளக்கத்தை சொல்லணுமா இல்லையா?
சொல்லப்ப சொல்லு சொல்லு. ஆ ஆ சொல்லி ஆ வாக்குவாதம் ஏற்பட்டது.
அப்படி என் தந்தையை விட நான் தான் உயர்ந்தவன் என்று சொல்லி தந்தைக்கும் எனக்கும் வாக்குவாதம் கேட்க வந்த வேதத்தை அறியாத பிரம்மனையே சிறையில் போட்டு விட்டேன்.
ஆ
அடியா பிரம்மா, வேதம் தெரியவில்லை, அதற்கான விளக்கத்தை சொல் என்று சொல்ல உடனே பிரம்மனுக்கு தெரியவில்லை.
சிறையில் போட்டாய். ஆ ஆமா ஆ தெரியல.
படைக்கும் தொழில் அவனுக்கு, படைக்கும் தொழில் படைத்த பிரம்மனை என்னிடம் மண்டி போட்டிருக்கிற நேரம் எல்லாரும் பார்த்தாங்க.
ஆமா எல்லாரையும் படிக்கிறவரு. ஆ ஆ ஆ
ஆனா கார்த்திகேயா, படைக்கும் தொழில் படைத்த பிரம்மனை நீ சிறையில் போட்ட, படைக்கும் தொழிலே நின்றுவிடும், இந்த உலகத்திலே சிருஷ்டிக்கும் தொழில் நின்று விடும் என்று சொல்லி யார் யாரோ கேட்கிறாங்க.
ஆ ஆமா ஆமா ஆ முடியாது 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 முடியாது.
எங்க அப்பா கேட்டார் முடியாது, அம்மா கேட்டார் முடியாது, அண்ணன் கேட்டா முடியாது, மாமா கேட்டா முடியாது, யார் வந்தாலும் எவன் வந்தாலும் தவறு செய்த பிரம்மனுக்கு தண்டனை இருந்தே தீர வேண்டும்.
ஆ ஆமா
அப்படி பிரம்மனுக்கு தண்டனை இருக்க வேண்டும் என்று சொன்ன உடனே பார்த்தா நல்ல முடியாது.
ஆ ஆ முடியாது.
அப்படி அந்த நேரத்தில் நாரத ஒரு மாங்காய் பழத்தை எடுத்துட்டு வந்தான்.
ஆ
அப்ப வந்து அந்த மாங்காய் பழத்துக்கு ஞான பழம்னு பேர் வச்சுன்னு வந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
வந்த உடனே யார் உலகத்தை சுற்றுகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஞான பழம் என்று சொன்ன உடனே மைன் மேல் ஏறினேன், உலகத்தை கரகர என்று மூன்று சுத்தாக சுத்தினேன்.
அது ஞான பழத்துக்கு கொட்டந்துச்சா?
எங்க அண்ணன் என்ன பண்ணான்னு தெரியுமா?
அந்த ஞான பழத்துக்கு கொட்டந்துச்சா?
கொட்டஞ்சி நானே எங்க அண்ணனும் பாய் பாய் தின்னான்னு பாத்துவியா, உசாரா எங்க அண்ணா வச்சுட்டான்.
ஆ சரி. ஆ கொட்டையை கூட பாதி பேசுன்றதா?
அப்படி தந்தையை தாய் தந்தையை சுற்றினால் இந்த உலகத்தையே சுற்றி விடலாம்.
ஆ அது மான ஓடி ஆ ஆ
அப்படி தாய் தந்தையை சுற்றி வந்தது உன்னானால் இந்த உலகத்தையே சுற்றி வந்ததாக அர்த்தம் என்று சொல்லி பெரியோர்களும் சிறியோர்களும் யாவர் சொல்ல ஒப்புக்கொள்ள என் அண்ணனாகப்பட்டவன் பெருச்சாளி வாகனத்தில் ஏறி என் சிவபெருமானை பார்வதியை சுற்றிவிட்டு பலத்தை பெற்றுக் கொண்டான்.
ஆ ஆ ஆ ஏறி ஆ ஆமா
அன்னைக்கு வச்சு நான் குறும்பு மனசுல, அன்னைக்கு வச்சுதான் குறும்ப.
புறமனே வச்சுக்கணியா? ஏய்.
அன்னைக்கு வந்து அப்பயே குரமனை நான் வச்சுக்கினேன்.
அப்படி அன்னைக்கு வச்ச மனசுல வைராகியத்தை ஈசன் என்ன, பார்வதி என்ன, கைலாச வாசன் என்ன, பிரம்மதேவன் என்ன, பரமேசன் என்ன, இந்த எங்க மாமகாரர் புழு கலரு சாட்சாத் எம்பெருமான் யாராக இருந்தாலும் இந்த கந்தனே பெரியவன் என்று காலடி வழங்க வேண்டும் சொல்லி பனையை அமர்ந்து வீர தீரமாக இருக்கிற நேரம் பத்மா சூரர்களை அடித்து சிறப்போக இருந்து இன்றைய தினத்துல என்னுடைய தாய் தந்தை
ஆ ஆ ஆ என்ன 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 கூலி கல்வி. ஆ ஆ வணங்க வேண்டும். ஆ ஆ ஆ அடித்து ஆ ஏன் ஆட்டோக்கார ராஜா உங்க அம்மா?
நீ மூவட்டா நீ
ஆ
என்னுடைய தாய் தந்தையாகப்பட்டவர் என்னை அழைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ இருந்தாலும் உங்க அப்பா கிட்ட
அப்படி இருந்தாலும் எங்க அப்பா கிட்ட போகணும். செத்தாரா?
அவர் அவர் போனோம்னா நேரா போலவா ராம்நகருக்கு.
எங்க அப்பாலாம் திடீர் திடீர்னு செத்தா என்ன பண்றது? சரி விட்றா.
ஆ
வீட்டுக்கு போகாத உங்க அப்பா கோயில் உள்ள போயிட்டாரு.
ஏய் வாடா டேய். கருப்பு கொஞ்ச போயிருங்க. வீட்டுக்கு போனா ஏன்னா வீட்டுக்கு போனா ஆட்டம் மட்டும் வீட்டு தான் போடுவாரு, எங்கேயும் போக கூடாதா?
தருமபுரி மோட்டுப்பேட்டைக்கு போயிருந்தாங்க வரலாம். ஏன் மயிர்கேடு போயிட்டாரு.
அப்படி அப்படி எங்க மாமாவை பார்க்கணும், போலாமா?
ஆ ஆ ஆ நட போலாம்.
ஏ, அது இல்லாம